அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க. ஒரு ஏழு சென்ட் ஏழு சென்ட் இந்த இடம் தான். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம ஆசாரி விளை, நம்ம குருந்தங்கோட்டு பக்கத்தில், அரசன்விளையிலேருந்து குருந்தங்கோட்டு வர ரோட்டில் ஆசாரி விளை, ஆசாரி விளையில் இருக்குது ஒரு ஏழு சென்ட். இந்த இடம் தான். பாதை உங்களுக்கு ஒரு ஒரு ஆட்டோ கூட வராது. இந்த பாதை தான் உண்டு பார்த்துருங்க. மெயின் ரோடு பக்கம், மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு நூறு அடி தான் வரணும் மெயின் ரோட்லேருந்து. ஒரு சென்ட்டு ஒன்றரை லட்ச ரூபா கேட்குறாங்க. சென்ட்டுக்கு ஒன்றரை லட்ச ரூபா கேள்வி. ஒரு ஏழு சென்ட்டு ஆசாரி விளை பெட்ரோல் பங்கு பக்கத்தில் இருக்குது. நல்ல ஒரு அருமையான ஒரு இடம் தான். ஆனால் பாதை தான் கொஞ்சம் சிக்கல். பாதை உங்களுக்கு பாதையாட்டம் இருக்குன்னா பைக் வரும், பைக் வரும், கொஞ்சம் ஃப்ரீயாக ஆட்டோ வந்துக்கிடாது. யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்களை தான் வாங்கணும்னு நம்ம சேனலை ஒன்று கான்டாக்ட் பண்ணுங்க. Okay, thank you.